இந்த சின்ன பிள்ளைங்க எல்லாம் நம்ம ஸ்கூல்ல படிக்கும்போது உங்களுக்குலாம் அப்படி நினைவு இருக்கான்னு தெரியல, நான் முட்டை மந்திரம் ஓதி வச்சிருவேன், மந்திரவாதிட்ட சொல்லி எங்க வீட்டுக்கு யாரோ செய்வினை வச்சுட்டாங்க அப்படின்னா சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி செய்வினை மட்டும்தாங்க வைக்கல. மந்திரவாதியை பார்த்து முட்டை மந்திரம் ஓதுனவன் எத்தனை பேர் எனக்கு தெரியல. எதுக்கு தெரியுமா? இந்த ஃபார்முலா ஃபோர் ரேஸ் கார் பந்தயம் சென்னையில நடந்துடக்கூடாது. ஒரு குரூப் வேண்டுது, எப்படியாவது மழை பெய்ய வை ஆண்டவா அப்படின்னு அதிமுகல ஒரு குரூப் வந்து இணையத்துல பாக்குறான். அதிமுக நிர்வாகிகள் மழை பெய்ய வேண்டும் அப்படின்னு வேண்டாம். இன்னொரு குரூப் சங்கிகள் அதே மாதிரி எப்படியாவது மழை பெய்யணும். ஒண்ணு ஒண்ணுலையும் சந்தோஷம். ஒரு காவல்துறை அதிகாரி மரணம் அடைந்து விட்டார், அதுல சிலருக்கு மகிழ்ச்சி. ஆ பார்த்தீரா, ஏய் ஒரு மரணத்துல கூட எவ்வளவு வன்மத்தை மனசுல வச்சுட்டு இருக்கிறீங்க, இவ்வளவு வன்மமா? எல்லா வன்மத்துக்கும் ஒரே காரணம் என்ன? இந்த கார் பந்தய போட்டி நடந்து விடக்கூடாது. இவர்கள் எல்லா வன்மங்களையும் சுக்குநூறாக்கி மிகச் சிறப்பாக அந்த கார் பந்தயம் நேற்று தொடங்கிவிட்டது. நீதிமன்றத்தின் மூலம் அவ்வளவு தடைபெற முயற்சிகள் எல்லாவற்றையும் சுக்கு நூறாக்கி இருக்கிறார் மாண்புமிகு அமைச்சர் udhayanithi stalin அவர்கள். வாழ்த்துகள். இந்த கார் பந்தயம் நடந்ததுனால என்னங்க லாபம் அப்படின்னு ஒரு குரூப், கார் பந்தயத்தை நடத்திடக்கூடாதுன்னு ஒரு குரூப் என்னெல்லாம் செஞ்சிச்சு தெரியுமா? அது இது எல்லாவற்றையும் தான் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். இந்த இது வந்து தெற்காசியாவிலேயே முதன்முறையாக ஸ்ட்ரீட் கார் ரேஸ் அப்படிங்கிறாங்க. அதாவது கார் ரேஸுக்குன்னு ஒரு இடம் இருக்கும், ஸ்ட்ரீட் கார் ரேஸ் அப்படிங்கிறதும் பல நாடுகளில் நடக்கக்கூடிய ஒன்று. அது என்னன்னா பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய சாலைகளினுடைய ஒரு குறிப்பிட்ட பகுதியில இந்த ரேஸ் நடக்கும். மக்களுக்கு என்னங்க இதெல்லாம் இதெல்லாம் இப்ப அவசியமா? நாடுல மக்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது அப்படின்னு ஏய் பல்லாயிரம் கோடி ரூபாயா அல்லது பல லட்சம் கோடி ரூபாயை செலவழிச்சு மக்கள் பணத்தை விரயமாக்கி வீணடிக்கிற ஒரு முயற்சி அல்ல இது. சார் டிராபிக் சார் எவ்வளவு தெரியுமா? நேற்று உள்ளபடியே சொல்றேன், நேற்று வந்து சமூக நீதி மாணவர் இயக்கத்தின் சார்பில் ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சி வந்து ராயபுரத்துல நடக்குது. அதோடு என்னுடைய இனிய நண்பர் எஸ்டி கொரியர் நிறுவனத்தினுடைய சேர்மன் அன்சாரி அவர்களின் வீட்டில் ஒரு சுப நிகழ்வு, அதுலேயும் அவருடைய குடும்ப நிகழ்வு, அதுல கலந்து கொள்ளணும். அதுவும் எங்க ராயபுரத்துல. நான் வந்து இங்கேருந்து கிளம்பி சென்னையிலேருந்து கிளம்பி ராயபுரத்துக்கு இங்க கோயம்பேட்டிலிருந்து போகும்போது எனக்கு வந்து உள்ளபடியே அச்சம். இந்த கார் ரேஸ் இப்போ ஆரம்பிக்க போறாங்க, கடும் போக்குவரத்து நெரிசல் இருக்கும், நம்ம எப்படி ராயபுரம் வரைக்கும் போக போறோம், அந்த சென்ட்ரல் அந்த பகுதியாக வழியாகத்தானே போகணும்னு மனசாட்சியோட பேசுங்க. நான் வீடியோவில் சொல்லணுங்கிறதுக்காக சொல்லலைங்க. நேற்று அந்த நேரத்தில் அங்கே கடந்தவர்களுக்கு தெரியும், வழக்கத்தை விட வழக்கமாக இருக்கும் தெரியுமா ஒரு டிராபிக், அது கூட நேற்று கிடையாது. எல்லா டிராபிக் சிக்னல்களிலும் போக்குவரத்து காவல்துறையினர் மிக நேர்த்தியாக போக்குவரத்தை ஒழுங்கு செய்தார்கள். அப்போ டிராபிக் பிரச்சனை இல்லை. என்ன வேண்டாம் உங்களுக்கு பிரச்சனை, எனக்கு புரியல. இப்ப மழை வரணும்னு கொஞ்சம் பேர் வேண்டுறான், மழையும் நேற்று பெய்யல. மழை பெய்ய மழை பெய்தால் மகிழ்ச்சி எனக்கு, அது வேற. ஆனா நேத்து பெய்யணும்னு வேண்டுனீங்களே, மழை பெஞ்சா எல்லாருக்குமே மகிழ்ச்சி தான். ஆனா நேத்து மழை பெய்யணும்னு வேண்டுனது இருக்குல்ல, அது வன்மம் இல்லையா? நான் மழை பெய்தால் மகிழ்ச்சின்னு ஏன் சொல்றேன்னா, பார்த்தீர்களா மழை கூட பெய்யக்கூடாதுன்னு இவன் நினைச்சான்னு ஒரு குரூப் வரும், அதுக்கு சொல்றேன். மழை பெய்யக்கூடாதுன்னு யாரும் நினைக்கல. ஆனா ஒருத்தன் ஒரு காரியம் கெட்டு போகணுங்கிறதுக்காக மழை பெய்யணும்னு வேண்டதெல்லாம் வன்மத்துடைய உச்சமா இல்லையா? இப்ப நான் என்ன கேட்கிறேன், அப்போ அப்ப கடவுள் இல்லைன்னு சொல்ல புரியல. இப்ப நீங்களாம் நீங்க வேண்டின்னு நேற்று மழை பெய்யல, இப்ப கடவுள் இல்லைன்னு சொல்ல போறியா? இல்ல உங்க வேண்டுதல் பலிக்கலன்னு சொல்ல போறியா? உங்களுடைய வேண்டுதலில் நேர்மை இல்லை என்று கடவுளே நேற்று மட்டும் மழை பெய்யாம விட்டுட்டாருன்னு சொல்ல போறியா? என்ன எவ்வளவு வன்மம். ஒருத்தர் அந்த பகுதியில வந்து மருத்துவமனைகள் இருக்கிறது, இந்த சத்தம் அங்கே கேட்குதும், அதுல கூட ஒரு நியாயம் இருக்கு அவர் சொன்னதுல. ஏன்னா நான் அவருடைய நோக்கத்தை சந்தேகிக்கல. யாரா இருந்தாலும் அந்த சந்தேகம் வரும். மருத்துவமனைக்கு பக்கத்துல இவ்வளவு ஸ்பீக்கர்ஸ் வச்சிருக்கிறதுனால ஒருவேளை மருத்துவமனையை ஒட்டி அது வந்து நோயாளிகளுக்கு இதை இது ஒரு நியாயமான அச்ச உணர்வாக தான் நான் பார்க்கிறேன், அதை மதிக்கிறேன் நான். அது நியாயமான விமர்சனம். அப்ப அந்த நியாயமான விமர்சனத்துக்கு கூட ஃபேக்ட் செக் டீம் உடனே போய் அங்க ஃபேக்ட் செக் பண்ணாங்க, இந்த சத்தம் மருத்துவமனைக்குள் வருகிறதா அப்படின்னு. வரல. ஆயினும் அந்த விமர்சனத்துல ஓகே, மருத்துவமனை பக்கத்துல இருக்குது, மருத்துவமனைக்குள்ள அது கேட்கல. எங்க சென்னையை தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், பக்கத்துல ஓமந்தூரார் மருத்துவமனை. அது மருத்துவமனையா? செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய வன்மத்தால் அது மருத்துவமனையாக மாற்றப்பட்டது. அது கட்டப்பட்டது எதற்கு? தலைமைச் செயலகத்துக்கு. தலைமைச் செயலகமாக அது கட்டப்பட்டது. ஜெயலலிதாவிற்கு வன்மம். கலைஞர் கட்டி நான் அதுல போய் உட்கார்றதா? மாத்து, அதை ஹாஸ்பிட்டலா மாத்தி விடு. கல்யாண மண்டபமா மாத்தாம போச்சு அந்த அம்மான்னு சந்தோஷப்படணும். ஏன்னா ஏன் ஹாஸ்பிட்டலா மாத்தினாங்க தெரியுமா? அப்பதான் விமர்சனம் வராது. மருத்துவமனை தானங்க இதெல்லாம். இது எல்லாம் என்ன மாதிரியான அரசியல் வன்மம் நீங்க யோசிச்சு பாருங்க. Right, okay. இப்போ udhayanithi stalin அவர்கள் உடனே என்ன செஞ்சாருன்னா, ரைட், எப்போ அந்த பக்கத்துல இருக்கிற ஸ்பீக்கர்லாம் எடுத்துருங்கப்பா, சத்தம் உள்ள கேட்கல, ஆயினும் பரவாயில்ல ஸ்பீக்கர் எடு, ஆனாலும் சரி நடத்தக்கூடாது. என்னப்பா பிரச்சனை? சத்தம் வருதா? சத்தத்தை எடுத்தாச்சு, இப்ப நடத்தலாமா? இல்ல, நடத்தக்கூடாது.
போக்குவரத்துக்கு இடையூறு. எப்ப போக்குவரத்து இடையூறு இல்லாம தான்ப்பா செஞ்சிருக்கு. இல்ல இல்ல நடத்தக்கூடாது. அது சென்னையே எப்ப சென்னையே ஸ்தம்பிக்கலப்பா, மொத்தமே ஒரு மூன்றரை கிலோமீட்டர் தான்ப்பா. சென்னை தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், தீவுத்திடல் அந்த பக்கம் வந்து சிவானந்தா சாலை, தூர்தர்ஷன் இருக்கும் அந்த பகுதி, சிவானந்தா சாலை, அண்ணா சாலையினுடைய ஒரு சிறு பகுதி, கொடிமர சாலை. எப்பா அவ்வளவு இல்லப்பா. காமராஜர் சாலையில ஒரு சிறு பகுதி, மொத்தமே மூன்றரை கிலோமீட்டர் தான்ப்பா. அப்படியா? சென்னை முழு சென்னைக்கு இதனால பிரச்சனை இல்லையா? அப்படிலாம் ஒன்றும் இல்லப்பா. ஆனாலும் நடத்தக்கூடாது. என்ன தாண்டா பிரச்சனை உங்களுக்கு? என்ன பிரச்சனை நான் சொல்லட்டுமா? திமுக இதை செய்யுது, udhayanithi stalin இதை செய்கிறார், அதனால இது என்ன செய்யக்கூடாது. அதிமுக நண்பர் ஒருத்தர் என்ன பேசினார், சாரி சார் இதனால என்ன சார் பலன்? நீங்க தானே அதிமுக நிர்வாகி தானே, வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். இந்த வளர்ப்பு மகன் திருமணத்தை சென்னை முழுக்க அடைச்சு பிரம்மாண்டமா நடத்துனீங்களே, அது உங்க உங்களுடைய சொந்த நிகழ்வு. உங்களுடைய வீட்டுக்காக செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் திடீர்னு அவரை என்னுடைய வளர்ப்பு மகன் சொல்லி தத்தெடுத்து அவருக்கு பெரிய அளவுல பிரம்மாண்டமா ஒரு கல்யாணத்தை பண்ணி அதுக்கப்புறம் திடீர்னு அவருக்கு மேலேயே கோவப்பட்டு கஞ்சா கேஸ் எல்லாம் போட்டாங்க. அது வேற. இவங்க இவங்க வேணும்னா கல்யாணம் நடத்தி வைப்பாங்க, வேண்டாம்னா கஞ்சா கேஸ் போடுவாங்க. ஒரு பயம் பேச மாட்டான் அதை பத்தி. டே அதுக்கும் நாட்டு மக்களுக்கு என்னடா சம்பந்தம்? இவர் அப்படி பண்ணாரா? தான் வீட்டு நிகழ்ச்சி அது. ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர் ஒரு விளையாட்டு போட்டி நடத்துறாரு இல்லையா? எவ்வளவு வன்மம். ஜெயலலிதா அம்மையார் வந்து கும்பகோணம் மகாமக குளத்தில் அந்த என்ன சொல்லுவாங்க, மகாமக குளத்தை குளத்துல வந்து இது பண்றது வந்து புனித நீராடுறது அப்படிம்பாங்க. அது ஒரு நம்பிக்கை, ரைட். ஆனா அந்த அது ஒரு முதலமைச்சர் அவரும் அம்மையார் சசிகலா அவர்களும் சென்றார்கள். ஏராளமான கூட்டம். அந்த கூட்டத்துல தள்ளு முள்ளுல இடிபாடுகளை நசுங்கி ஏகப்பட்ட பேர் செத்து போனான். ஒரு பயம் பேச மாட்டான். அது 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 பரவாயில்ல. ஏ இங்க என்னடா நீங்க, நான் எழுதி தர்றேங்க, செல்வி ஜெயலலிதா அவர்கள் போல தனிப்பட்ட நிகழ்வு, தங்கள் குடும்ப நிகழ்வை பொது நிகழ்வாக பிரம்மாண்டமாக அப்படி ஏதாவது திமுக பண்ணுச்சுன்னு சொல்லு. கலைஞர் பண்ணிருப்பாரா? ஸ்டாலின் பண்ணிருப்பாரா? இன்னைக்கு உதயநிதி பண்றாரா? இல்ல. செம்மொழி மாநாடு நடத்துவார்கள். செம்மொழி மாநாட்டில் அவர்கள் குடும்ப உறுப்பினர்கள் வந்து கலந்து கொள்வார்கள். ஒரு முதலமைச்சருடைய குடும்பத்துக்கு முன் வரிசையில ஷேர் போட்டிருப்பாங்க. இதுவே வயிறு எரியும். பாத்தீங்களா, குடும்பமா உட்கார்ந்து குடும்பமா முன் வரிசையில சேர் போட்டு உட்கார்ந்துருக்காங்க. தரையில உட்காந்து வைப்போமாடா? ஏ என்னமாண்டா உங்களுக்கு இவ்வளவு வன்மம்? எங்க எதிரா இவ்வளவு வன்மம்?
அவர் வீட்டு கல்யாணத்தையோட ஊரை கூட்டி பெருசா எல்லாத்தையும் பிளாக் பண்ணி டிராபிக். அப்படியா? ஜெயலலிதா அம்மா முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது வீட்டுல இருந்து கிளம்பும் போது நிப்பாட்டிடுவான் டிராபிக்கை. வெயில காய்வான் அவ்வளவு பேரும். இருக்கட்டுங்க பரவாயில்ல, அம்மா வீட்டுல இருந்து இப்பதான் கிளம்புறாங்களா, பரவாயில்ல பரவாயில்ல, நான் வெயில்ல நிக்கிறாங்க பரவாயில்லைங்க. மானங்கட்டு போய் விட்டீர்களாடா. என்ன வன்மம் உங்களுக்கு அப்படி? நான் சொல்லட்டுமா? எதையும் திமுக செஞ்சா எதிர்ப்போங்கிற வன்மத்தை தவிர இதுல வேற என்ன இருக்கு? ஆசியாவிலேயே முதலாவதான மிகப்பெரிய முதலாவது ஈரடுக்கு மேம்பாலம், ரயில்வே டிராக், ரயில் இருப்பு பாதைக்கு மத்தியில் கட்டப்பட்ட முதலாவது மிகப்பெரிய ஈரடுக்கு மேம்பாலம் ஆசியாவிலேயே கட்டப்பட்டது திருநெல்வேலியில, நெல்லையில. ரைட். ஆசியாவிலேயே மிகப்பெரிய பேருந்து நிலையத்தை கட்டியது கலைஞர், எங்க? கோயம்பேட்டில். ஆசியாவிலேயே மிகப்பெரிய நூலகம். இப்படி பல பெருமைகளை சொல்லிட்டு போலாம், எல்லாம் திமுக செஞ்சது. அதே மாதிரி அந்த வரிசையில் இன்றைக்கு தெற்காசியாவில் நடைபெறக்கூடிய முதலாவது ஸ்ட்ரீட் கார் ரேஸ் இது. இப்படி பல பெருமைகளை, இது எல்லாம் யாருக்கு? என்ன அவங்க வீட்டுக்கு எடுத்து போனாங்களா? கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டை கட்டி அவருக்கு வச்சுக்கிட்டாரா? பெரிய நூலகத்தை கட்டி அவருக்கு உட்காந்துக்கிட்டாரா? இந்த கார் ரேஸ் நடத்தி அவர் ஏதாவது இது பண்ண போறாரா? எல்லாமே ஏதோ ஒரு இடத்துல தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு பங்களிக்கக்கூடியது. மிகப்பெரிய தலைமைச் செயலகத்தை கட்டினாரு. அதெல்லாம் யார் உங்களை செய்ய சொல்றா? ஏன் அதெல்லாம் வேண்டாம். ஒரு பெரிய பாலம், மதுரவாயில் பறக்கும் சாலை, இன்னைக்கு கண்ணீர் வருது. அந்த பறக்கும் சாலை போடப்பட்டு அப்பொழுதே அதை நிறைவேற்றி இருந்தார் இன்னைக்கு சென்னையினுடைய வளர்ச்சி வேறா போயிருக்கும். கலைஞர் போட்டாரா? அப்படியே நிப்பாட்டு. அப்ப திமுக எதை செய்தாலும் நாங்கள் எதிர்ப்போம் என்ற ஒரு வன்மம் இருக்கு இல்ல, அந்த வன்மத்துக்கு என்ன காரணம்? ஏன் இவ்வளவு வன்மம்? ஏனென்றால் திமுக சமூக நீதி பேசும், திமுக பகுத்தறிவு பேசும். அப்புறம் கொஞ்சம் பேருக்கு சாதிய மன நோய். ஜெயலலிதா என்ன செஞ்சாலும் அடிச்சாலும் கூப்பிட்டு வச்சு அடிச்சாலும் வாங்கிக்கிறது. அது நல்லா அடிச்சு பா அம்மா கையால அப்படிமா மானங்கிட்ட போயிடுது இல்ல. அவ்வளவு இப்போ நீங்க பிராக்டிக்கலா சொல்லுங்களேன், எக்ஸாக்டா சொல்லுங்கடா, இந்த போட்டியால என்ன பிரச்சனை? எவனையா சொல்ல சொல்லுங்க. இன்னொரு கூட்டம் சங்கிகள், இது என்ன என்னடா என்ன இல்ல நம்ம அது மக்களுக்கு ஏதாவது பாதிப்பு. யாரு? நீயா? வா வா, நீ தானே வா. ஏன்னா ஒரே நாள் நைட்டு திடீர்னு ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா செல்லாதுன்னு மத்தியானம் சாப்பிட்டு தூங்கி இருந்துச்சு, டக்குன்னு நைட்டு அறிவிச்சாரு நரேந்திர தாமோதரதாஸ். யாரை கேட்டு அறிவிச்சாரு? எத்தனை பேர் செத்து போனா அதுல? மக்கள் எல்லாம் ரோட்ல நின்னானே, ஏடிஎம் வாசல்ல நின்னானே. என்ன சொன்னாரு? பெருவாரியான பணம் ரிசர்வ் பேங்க் வராதுன்னாரு. ஐநூறு ஆயிரம் ரூபாய் அவ்வளவு ரிசர்வ் பேங்க் திரும்பிச்சு. குறைந்தபட்சம் வருத்தம் தெரிவித்திருப்பாரா? மன்னிப்பு கேட்டிருப்பாரா மக்கள்கிட்ட? எத்தனை பேர் செத்து போனா அதனால? எத்தனை பேர் தொழில் இழந்து நிற்கிறான் அதனால?
எத்தனை பேரு? யாரா பொறுப்பெடுத்துக்கிறது? எத்தனை குடும்பங்கள் நடுத்தரில் நின்னுச்சு? நீங்க பேசுறீங்க என்ன? எவ்வளவு கோபம் வரும். நீங்க கொரோனாவில மக்கள் மாண்டு மடிந்து கொண்டிருக்கிறார்கள். கொரோனாவில இவரு கட்ட ஆரம்பிச்சிட்டாரு. எது? புதிய நாடாளுமன்ற கட்டடத்தை. மக்கள் கதறான், எப்பா டே ஒவ்வொருத்தன் அக்கௌண்ட் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரத்தையா போட்டு விடுங்கடா. அப்பாவி மக்கள், ஏழை எளிய மக்களுக்கு சாலையோரம் பூ கட்டுறவங்க, சாலையோரம் ஒரு செருப்பு தைக்கிற தொழிலாளி, ஒரு கடை போட்டு இருக்கிற தொழிலாளி, நீ ஃபுல் லாக்டவுன் போட்டு விட்ட எப்படி பொழைப்பான் அவன்னு கேட்டாங்க. அன்னைக்கு நிர்மலா சீதாராமன் என்ன சொன்னார்? அவ்வளவு அக்கறை இருந்தா அவங்க கூட பெட்டி பிடிக்க தூக்கிட்டு நீங்களும் தெரு தெருவா நடந்து போங்கன்னு சொன்னார். நீங்க உங்களுக்கு திடீர்னு மக்கள் மீது அக்கறை என்ன? அந்த டயத்தை தான் இவர் கட்டினாரு. பல்லாயிரம் கோடி ரூபா செலவுல, நியர்லி தௌசண்ட் குரோஸ், கிட்டத்தட்ட ஆயிரம் கோடியை நெருங்கி. எது? புதிய நாடாளுமன்ற கட்டணம் தொள்ளாயிரம் கோடிக்கு அதிகமாக. அது இப்போ ஒழுகுது. உங்களுக்கு மக்கள் மீது அக்கறை, நாங்க நம்பணும். என்ன ஒரு போட்டி நடந்துடக்கூடாதான். டே அப்பா டே, வாயிலே வயிற்றுல அடிச்சுக்கிட்டு இருந்தீங்களா? எரியுதடி மாலாங்கிற கதையா? ஏன் நடத்தணுங்கிறான் ஒருத்தன், எதுக்கு நடத்தணுங்கிறான் ஒருத்தன், இங்க ஏன் நடத்தணுங்கிறான். இப்போ செஞ்சா ஏன் செஞ்ச, செய்யலைன்னா என்ன செஞ்சாரு? கோவையில் ஒரு கிரிக்கெட் மைதானம் அமைக்கப்படும். உடனே annamalai, கோவையில் எதுக்கு கிரிக்கெட் மைதானம்? எதுக்கு வல்லபாய் பட்டேலுக்கு பல்லாயிரம் கோடியில செலவுல சில மக்களுக்கு செலவு பண்ணலாமா? இப்படி நாங்களும் ஆயிரம் கேட்போம்ல, எதுக்கு புதிய நாடாளுமன்ற கட்டணம் இத்தனாயிரம் கோடியில அதுவும் ஒழுகுற மாதிரி? இது என்னன்னா ரொம்ப சிம்பிள். அகைன் திமுக என்ன செஞ்சிடக்கூடாது இல்ல, எதையும் செஞ்சிடும். சரி, மக் இப்போ மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய மாதிரி ஏதாவது செய்யலாமே. மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய மாதிரி திமுக எத்தனை திட்டங்கள் செய்ததை அதை நான் பல வருஷமா அடுக்கிட்டு இருக்கிறேன், நீ உடனே திமுக ஆதரிச்சிட்டியா இல்லையா? மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டை உறுதி செய்தவர் கலைஞர், நீ ஆதரிச்சிட்டியா சொல்லு? அருந்ததியர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீட்டால அருந்ததியர்கள் வாழ்வு மேம்பட்டிருக்கிறது. நீங்க இன்னைக்கு திமுக கடுமையா விமர்சிக்கக்கூடிய ஒரு கூட்டம் அருந்ததியர்களுக்கு ஏன் உள்ளூர் இடஒதுக்கீடு கொடுத்தீங்கன்னு கேக்குறீங்க. அது ஒடுக்கு விளிம்பிலும் விளிம்பிலும் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு திட்டம் இல்லையா? அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம்னு திமுக ஒரு சட்டம் முடிச்சு, நீ ஆதரிச்சிட்டியா? பெண்களுக்கு சொத்தில் சம உரிமைன்னு கலைஞர் கொண்டு வந்தாரு, நீ ஆதரிச்சிட்டியா? இந்த காலை உணவு திட்டம் அருமையான திட்டம், பல உலக நாடுகள் பாராட்டுகின்றன, நீ ஆதரிச்சிட்டியா திமுகவை? மாணவ மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கல்வி உதவித்தொகை, நீ ஆதரிச்சிட்டியா திமுகவை? பெண்கள் முன்னேறணுங்கிறதுக்காக மகளிர் உரிமை தொகை நீ ஆதரிச்சிட்டியா? கட்டணம் இல்லாத பேருந்து நீ ஆதரிச்சிட்டியா? இலவச மின்சாரம் நீ ஆதரிச்சிட்டியா? பேருந்தில் வந்து மாணவர்களுக்கு இலவச பஸ் பாஸ், அதனால் பல பேருடைய கல்வி வந்து சாத்தியப்பட்டு பல பேருடைய வாழ்க்கை சூழலே மாறி இருக்கிறது, நீ ஆதரிச்சிட்டியா?
என்ன நீ ஆதரிச்சிட்டேன்னு எனக்கு சொல்லு. மக்கள் நலத்திட்டங்களை எல்லாம் போட்டது திமுக நீ என்னமோ ஆதரிச்ச மாதிரியும், இப்ப வந்து நீ எது செஞ்சாலும் தான்டா எதிர்த்து இருக்க. இன்னைக்கே நேத்தா நீங்க எதிர்க்கிறீங்க. திமு திமுகனா எதிர்க்கணும், அது உங்களுக்கு அது காரணம் நான் எழுதி தர்றேன் சாதி அப்படின்னு. திமுக சமூக நீதி பேசும், எல்லோரும் சமம் என்று சொல்லும். உனக்கு அதை ஏத்துக்க முடியாது. உளவியலா உள்ளீடா உனக்கு அந்த சிக்கல், உனக்கு சாதி பெருமை பேசணும். அதுல ஒரு குரூப் மதத்தின் அடிப்படையில சாதி பெருமையை பேசுது, இன்னொரு குரூப் தமிழ் தமிழர் தமிழ் தேசியம் என்ற அடிப்படையில அதை அதை சொல்லிக்கிட்டு அதன் அடிப்படையில எல்லாரையும் சாதியா பிரிக்கிறது. இவன் அண்ணன் சாதி, இவன் இந்த சாதி, இவன் இந்த சாதி. எவ்வளவு ஒரு போட்டியில பிராக்டிக்கலா அதனால ஏதாவது சிக்கல் எவனாவது அனலைஸ் பண்ணி எழுதிருக்கிறீங்களாடா? அப்படி எழுதுங்க, அதுல ஒரு நியாயம் இருந்தா நான் ஏத்துக்க தயாரா இருக்கேங்கிறேன், விமர்சிப்போம். இந்த போட்டியால பிராக்டிக்கலாக இந்த இப்போ இதுல முன்னணி நாளேடு ஒரு செய்தி வருகிறது. என்னன்னு, ஒரு ஆயிரம் பேருக்காவது இதன் மூலம் ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்குது, டிக்கெட்டு, உணவு உள்ளிட்ட விற்பனை வரிகளின் மூலமாக அரசுக்கு ஓரளவுக்கு வருமானம் கிடைச்சிருக்குது. இதே மாதிரி சிங்கப்பூரில் கார் ரேஸ் நடத்தப்பட்ட போது அந்த பகுதிகளில் நில மதிப்பு உயர்ந்திருக்கிறது. இதன் மூலம் இந்த மாதிரியான ஒவ்வொரு ஒவ்வொரு நிகழ்வுகளையும் செஞ்சு செஞ்சுதான் சுற்றுலா வருமானமும் அதிகரிக்கும். இதெல்லாம் அவங்க போட்டுக்கிறது செய்திகளில் வரக்கூடியது. நீ வந்து என்னெல்லாம் சிக்கல், அரசுக்கு இதனால் எதுவும் வருவாய் இழப்பு இருக்குதா அப்படிலாம் இருந்துச்சுன்னா டேட்டாவோட எடுத்து எழுதுங்க. நம்ம அதை கொஸ்டின் பண்ணலாம், கண்டிப்பா கொஸ்டின் பண்ணணும், தப்பே இல்லை. நான் வந்து ஆமா அப்படித்தான் அப்படிலாம் நான் பேச தயாரா இல்லை. ஆனா அப்படி ஏதாவது உன்கிட்ட டேட்டா இருக்கா? அப்படி ஏதாவது நீ பொறுப்பா நீ வந்து ஏதாவது ஆய்வு பண்ணி உன்கிட்ட வந்து இது வச்சிருக்கிறியா? உட்காந்து வீட்டில் உட்காந்துட்டு என்ன அந்த ஊர்ல எங்க ஊர்ல சொல்லுவானுங்க, ம் மிளகாத்தூளை போட்டு கற்கிற மாதிரி நீ சாபம் கொடுத்துட்டு மண்ணை வாரி தூத்துறது, மழை வரணும்னு வேண்டுறது, துட்டை வெட்டி போடுறது. ஏய் என்னடா இப்படி இறங்கிட்டு இருக்கீங்க? சீரியஸா எனக்கு சொல்றேன், என்ன இதெல்லாம் வன்மத்தினுடைய உச்சம். ஆனால் இது அத்தனையையும் தாண்டி மக்கள் அதை ரசிக்கிறார்கள், மகிழ்கிறார்கள், கொண்டாடுகிறார்கள், வரவேற்கிறார்கள். வன்மத்தை கக்காதீர்கள். ம் ஃபேனை பன்னெண்டாம் நம்பர் வேணா வச்சுக்கோங்க, ஜெலுசில் குடிங்க. இல்லை இதை தாண்டி ஆக்கப்பூர்வமான விமர்சனம் இருந்தால் அதை வையுங்கள். வெறும் வன்மத்தை கக்குவது தீர்வல்ல என்பதை மட்டும் உறக்கச் சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு இந்த கார் ரேஸ் இப்போ அடுத்தது இந்த இங்கே ஃபைனல் இறுதிக்கட்ட போட்டிகள் அடுத்தது கொல்கத்தாவில் நடைபெறுங்கிறாங்க, இன்னும் சில இடங்கள்ல நடைபெறுங்கிறாங்க. அடுத்தடுத்த இப்போ அங்கெல்லாம் என்ன பண்ணுவீங்க இல்லையா? பார்த்து ரொம்ப வயிறு எரியாதீங்கடா, வயிறு எரிஞ்சிட போது புண்ணாயிர போது டாக்டரை பாருங்கன்னு சொல்லிக்கிட்டு மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.